வத்தளை போலீசாரால் ஆவா கும்பலைச் சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வத்தளை அல்விஸ் டவுன் சந்தியில் தான் ஓட்டிச் சென்ற காரில் இருந்த ஒரு போலீஸ் அதிகாரி மீது மோதிவிட்டு சந்தேக நபர்களில் ஒருவர் தப்பிச் சென்றுள்ளார். பின்னர் அந்த போலீஸ் அதிகாரி காரை துரத்திச் சென்று வத்தளை ஹெந்தல கோவில் அருகே சந்தேக நபரை கைது செய்தார். சந்தேக நபர் ஓட்டிச் சென்ற காரில் இருந்து 9 மில்லிமீட்டர் துப்பாக்கியை போலீசார் மீட்டனர். விசாரணைகளின் போது தெரியவந்த தகவல்களின் அடிப்படையில் வத்தளை மாபோல பகுதியில் ஆவா கும்பலைச் சேர்ந்த மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைப்பற்றப்பட்ட 9 மில்லிமீட்டர் துப்பாக்கி கடந்த 7ஆம் திகதி கொழும்பு கொட்டாஞ்சேனையில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் பயன்படுத்தப்பட்ட அதே துப்பாக்கி என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விசாரணைக்காக இந்த சந்தேக நபர்களுக்கு எதிராக 90 நாள் தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் 33 வயதுடைய யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கொட்டாஞ்சேனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட 16ஆம் ஒழுங்கை பகுதியில் கடந்த 7ஆம் திகதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. சம்பவத்தில் காயமடைந்த 43 வயதான அதே பகுதியைச் சேர்ந்த நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்ததாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் கருப்பு நிற காரில் வந்து துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளமை அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்தது. இந்நிலையில் போலீசார் முன்னெடுத்த விரைவான நடவடிக்கையின் பலனாக சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணத்தில் வைத்து கைது செய்யப்பட்டனர். மேலும் இந்த சம்பவத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்திய 18 வயதான இளைஞர் ஒருவரும் கைது செய்யப்பட்டார். சம்பவம் குறித்த விசாரணைகளை அதிகாரிகள் முன்னெடுத்துள்ளனர்.